அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்றார் வந்தவாசி உதயநாச்சியம்மன் குழு ஆட்ட நாயகன் திரு பீட்டர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வந்தவாசி மண்ணின் மைந்தர்.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க, விரைவுபடுத்துங்க, போய் மாட்டிட்ட உரிமையா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ளவங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கோடு சக்கந்தி மண்ணின் சக்கந்தி ஊராட்சியில் மண்ணின் வைந்தர்கள் வாசாங்கரை வன்னிய பெருமாள் வனவத்தை ஆலயமும் கோவில் கரண்ட் துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் மஞ்சு விரட்டின் கதாநாயகன் நாயகன் அக்பர் சார்பாக 501, செவலை பிரதர் சார்பாக 501.
சிறப்பான காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் வெளிநாடு வாழ் நண்பர் அன்பு தம்பி ராகேஷ் கமல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமைய தம்பிகளுடைய மன்னார் நம்பிக்கை நட்சத்திர மாடுபிடி வீரர் முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பியினுடைய நம்பிக்கை நட்சத்திர வெளிநாடு வாழ் அன்பு சகோதரர் கமல் 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா கோமாரி வெட்டி கார்த்திக் ஹர்ஷித் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. சக்கந்தி அலாவுதீன் அவர்கள் சவாலை காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. வழக்கறிஞர் ஊர்வலத்தான்பட்டி சுருளி காளையின் சார்பாக 101 சிறப்பு பரிசு. வசன எழுந்தா வடமஞ்சு விரட்டு வர்ணையாளர் மாயி தேவர் அவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு கலந்து இருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் மணியக்குடி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஜோரா சீனியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பான காலத்தா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம பள்ளி தந்திடா.
வீரர்களின் ஒழுக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காலை வாடிவாசல் முதல் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வெளிநாடு வாழ் நண்பர் அன்பு தம்பி ராகேஷ் தமிழ் சார்பாக 501, மஞ்சுபுரத்தின் கதாநாயகன் சக்கந்தி நாட்ட நாயகன் அக்பர் சார்பாக 501, செவலை பிரதர்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மஞ்சுபுரத்தின் கதாநாயகன் சக்கந்தி மண்ணின் ஆட்ட நாயகன் அக்பர் அக்பர் அக்பர்.
எங்க அவர் ரொம்ப அமைதியா இருக்காரு. ஜோரா சீனியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிட உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீனியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வீரர்களை நோக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினா
ஆதி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வலிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆசாகரைக்கு பெருமை சேர்த்த காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஜோரா சீனியர்கள் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துக. பெண்கள் குலவையிட்டால் காலை சதாறு
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண ஜோரா சீட்டி அடிங்க கை தட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த நோக்கி உயர்த்துகின்ற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திடீரில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் முரளும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக உங்களது கர ஓசை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றதாலும் தமிழரின் பண்பாடும் தமிழரின் கலாச்சாரமும் எல்லாவற்றிற்கும் மேலான நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு வண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகர்மலையான் ஆட்டோ கன்சல்டிங் ராஜேஷ் ரமேஷ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமறியார் தம்பி என்னுடைய நம்பிக்கை நட்சத்திரம் முத்துக்குமார் முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் மணி காலை துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சக்கந்தி ஊராட்சி மண்ணின் வைந்தர்கள், வட வள்ளிபுரத்தின் கதாநாயகர்கள், பாசாங்கர் மண்ணின் வைந்தர்கள், வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காலை கரந்து துணையோடு காளையா சத்தங்கள் வேலியா
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
காளையா எந்த இடமெல்லாம் சிங்கத்தினாட்டமா
வர களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த வன்னியங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆசாகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
யாருக்கும் கருப்பசாமி கோவில் மணி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ்எம்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வெள்ளையர் முகத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் வன்னிய கூட்டி வாழ்வதற்கும் கருப்பசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்கள் உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை.
வீரர்கள் ஊக்கம் அருந்து.
ஊக்கம், ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா இதுல வண்டி என்ன பண்ற? காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற கூலிப்பட்டி ஊம மஞ்ச கருப்பணசாமி கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து கொல்லத்தூர் மகாலட்சுமி அம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர நாயகனுக்கு
காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி வருகின்ற ஏனாதி சிறந்த வார்டு முடிவர் அஜய் அவர்களையும் வாசப்பறை முனீஸ்வரர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் ஊக்கம் அருந்து.
ஊக்கம் அள்ளி தண்ணீர்.
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரியா?
அருமைகள் நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
ஓட்டினா இதெல்லாம் ஒரு எங்கே வந்த காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் ஊக்கம் அருந்து.
ஊக்கம் அள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை மண்ணடி போறாங்க. மண்ணடி போற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
அடியுங்கள்.
தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளித்த
ஆட்டோக்கு
சிறப்பு, சிறப்பு. ஏ, பையன் மாதிரி இழுத்துடுவா.
ஏய், பையன் மாதிரி கவனம்.
பையன் எடுத்துடுவா, பையன் எடுத்துடுவா. ஏ, பையன் எடுத்துடுவா.
ஏய், பையன் எடுத்து முடியா?